அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சுது. அடுத்து அமைச்சர்கள் நியமனம் அது இது நிறைய ஓடிட்டே இருக்கு. டெய்லி அது நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இது என்னன்னா எலான் மஸ்குடைய ரோல். ஏன்னா நான் ஒரு ஒரு பத்திரிகையில படிச்சேன், ஜெயிச்சது டொனால்ட் ட்ரம்ப்பா எலான் மஸ்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை போட்டு ஒரு கட்டுரை எழுதுறாங்க. இன்னொரு ஒரு செய்தி என்ன வருது அப்படின்னு சொன்னா, எலான் மஸ்க் தான் அடுத்த ஜனாதிபதியா? அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப இரண்டாவது முறையா போட்டிட்டு இருக்காரு. அமெரிக்காவுல ஆஹ் இரண்டு முறைக்கு மேல் ஒருத்தர் ஜனாதிபதியா இருக்க முடியாது. அப்ப அடுத்த தேர்தல் நிக்க மாட்டார். ஸோ என்ன, அதாவது ஏற்கனவே அமெரிக்காவுடைய முதல் ஜனாதிபதி வாஷிங்டன், மூன்றாவது ஜனாதிபதி தாமஸ் ஜெஃபர்சன். இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா மூணாவது முறை தேர்தலில் நிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணாங்க. ஆனா எதுவும் தடுக்கல, ஆனா நிக்கல. ரெண்டு இடம் இருந்துட்டு மூணாவது இடம் நிக்க வேண்டாம்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இதுக்கான சட்டம் வருது, யாரும் இரண்டு முறைக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படின்னு. என்னன்னா அப்ப அந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டு நாலு தடவை இருந்துட்டார். அவரோட டேர்ம் வந்து முடிகிற நேரத்துல அந்த சட்டம் வருது. முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடக்கிற தேர்தலில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இரண்டு முறைக்கு மேல் யாரும் போட்டியிடக்கூடாதுங்கிற அந்த புது விதியோடு அது அமலுக்கு வருது. இந்த தேர்தலில் நின்ன டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த தேர்தலில் நிற்க முடியாது. அப்ப அடுத்த தேர்தலில் யாருங்கிற கேள்வியை அமெரிக்க ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் அந்த கேள்வியை இப்பவே எழுப்ப ஆரம்பிக்குது. ஏன்னா எலான் மஸ்க்கு கிடைச்ச அந்த முக்கியத்துவம். அதாவது இந்த இந்த தேர்தலை பார்த்தோம்னா குடியரசுக் கட்சி, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புடைய அந்த வேட்பாளர் ஆதரவுங்கிற அடிப்படையில கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பத்தாயிரம் கோடி ரூபாய், நான் இந்திய பணத்துல சொல்றேன், நான் பத்தாயிரம் கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுத்தது. அது மட்டும் இல்லாம நேரடியா களத்துல, அதுவும் ஒரு முக்கியமான ஸ்டேட்னு சொல்ற பென்சில்வேனியால களத்துல இறங்கி அவர் பிரச்சாரம் பண்றாரு. ஜெயிச்ச பிறகு தன்னுடைய முதல் பேச்சுல டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, we have a new star, a star is born Elon அப்படிங்கிறாரு. ஒரு புதிய நட்சத்திரம் உருவாயிருக்கு, ஒரு புதிய நட்சத்திரம் பறந்திருக்கு, அது எலான் மஸ்க் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாரு. இப்ப அடுத்து என்னன்னா, அவர் அங்க அமைச்சராக போறார் அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அந்த அமைச்சராக போறான்னு செய்தி வந்த உடனே எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க அரசுடைய செலவுல நூத்தி அறுபது லட்சம் கோடி ரூபாயை நான் சேமிப்பேன் அப்படிங்கிறார். ஒரு பெரிய டால் கிளைம் அது. ஆனா அவரு சொல்றாரு, அதுக்காகத்தான் அவரையும் விவேக் ராமசாமியையும் அமைச்சர்களா நியமிக்கிறாரு. அரசு செலவினம் அதிகமா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நிறைய சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல குடியரசுக் கட்சி சார்பாக களமிறங்க போகிறவர் எலான் மஸ்க் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்பவே அவர் தான் இந்த ஷேடோ பிரசிடென்ட் சொல்றாங்க, ஒரு நிழல் ஜனாதிபதியாக அவர் இயங்குவார் அப்படின்னு சொல்றாங்க.
இது அநேகமா அமெரிக்க தேர்தல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நமக்கு போக போகுது. எலான் மஸ்க் is இந்த கான்டெஸ்ட் அப்படின்னு மேபி இன்னொரு ரெண்டு வருஷத்துல தெரிஞ்சிடும் அவர் போட்டியிட போறாரா இல்லையா. ஏன்னா அங்க பிரைமரிஸ் நடக்கும், கட்சி சார்பா வேட்பாளர் தேர்வு பண்றதுக்கு ஒரு பெரிய தேர்தல் ப்ராசஸ் நடக்கும், இது எல்லாமே இருக்கும். என்ன அதனால நாம வந்து சீக்கிரமாவே இந்த செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்கு நடுவுல தன்னுடைய பணியை எலான் மஸ்க் எப்படி செய்கிறார் அப்படிங்கிறது அது மக்கள் வாட்ச் பண்ணுவாங்க. அதுதான் அநேகமாக அவர் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா, வெற்றி பெறுவாரா, மக்கள் ஆதரவு கிடைக்குமா என்பதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயமாக அது இருக்கும். ஓகே.